சொர்க்கத்திலே மனிதர்கள் நுழைவார்கள் சொர்க்கத்திலே மனிதர்கள் நுழைவார்கள் அவர்கள் செய்த கூலிகளுக்கு அடிப்படையில் அவர்களுக்கு அல்லாஹ் சுபகான கூலிகளை கொடுப்பான்

அங்கே எச்சில் கிடையாது ஓலா எம் தகை தூன் அங்கே சளி சிந்துதலெல்லாம் கிடையாது ஓலா எத்தகவ தூன் அ அநியத்துகும் தஹப் அங்கே பாத்திரங்கள் இருக்கும் என்ன பாத்திரங்கள் வெள்ளி தங்கங்களானால பாத்திரங்கள் வம்ஷா தகும் என தஹபி வல்ஃபில் முடி சொர்க்கவாசியுடைய முடி பிறந்த குழந்தைக்குடைய பிறந்த குழந்தை ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் வளர்ந்தால் எப்படி அந்த முடி வளருமோ இருக்கும் பார்த்துருப்பீங்களா அந்த மாதிரி சொர்க்கவாசிகளுடைய முடிகள் மாற்றப்படும் அங்க என்ன அந்த முடியை சீவுறதுக்கு இந்த பிளாஸ்டிக் சீப்பா இந்த இரும்பு சீப்பா

ஒரு சிறிய கூட கூட உனக்கு தெரிந்து விடும் என்று அவ்வு கண்ணாடியான இருப்பார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த பெண்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேற்றுமைகள் இருக்காது இருவரும் ஒருவர் ஒருவர் கோவித்துக் கொள்ள மாட்டார்கள் இருவரும் ஒரே உள்ளத்தோடு இருப்பார்கள் இதையெல்லாம் பெற்றுவிட்டு சொர்க்கவாசி சொர்க்கத்திலே நுழைந்து அல்லாவை புகழ்ந்து கொண்டிருப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா ஒலைவர் செல்லும் சொன்னார்கள் சொர்க்கத்திலே முதலாவது நுழையக்கூடிய எழுபதாயிரம் மக்கள் எத்துணை மக்கள் எழுபதாயிரம் மக்கள் சொர்க்கத்திலே முதலாவதாக கேள்வி கணக்கில்லாமல் என்னுடைய சமுதாயத்தில் இருந்து நுழைவார்கள் என்று யோசிச்சு பாருங்க சகாவாக்களே ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட சகா வாக்கள் எழுபதாயிரம் பேருக்கு தான் கேள்வி வணக்கம் கேட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லா செல்லம் அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள் சொன்னார்கள் என் நிறைவன் அதிகப்படுத்தி விட்டான் அல்லாவுடைய தூதருடைய பிரார்த்தனைக்காக உங்களுடைய சமூகத்தில் ஒரு மனிதர் கே கேள்வி கணக்கில்லாமல் சென்றால் அவருக்கு கீழ் எழுவதாயிரம் மக்களும் கேள்வி கணக்கில்லாமல் செல்வார்கள் என்று பாருங்கள் எழுபதாயிரம் மக்கள் கேள்வி கணக்கில்லாமல் செல்லுவார்கள் அந்த எழுவதாயிரம் மக்களிலும் ஒவ்வொரு மனிதருக்கும் கீழ் எழுவதாயிரம் மக்கள் அல்லாஹ்வுடைய தூது செல்ல அல்லாஹ் வலிபு செல்லம் சொன்னார்கள் உகாஷார் அலி அல்லாஹ் உனக்கு எழுந்து கேட்டார்கள் அல்லாவின் தூதரே அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்னையும் அந்த கூட்டத்திலே ஆக்க வேண்டும் என்று அல்லாவிடத்திலே கேட்டார்கள் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொண்டான் வேறொரு தோழர் இருந்தார் அவரும் கேட்டார் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் உகாஷா உன்னை முந்திவிட்டார் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லல்லா ஒளிவு சொல்ல மேலும் சொன்னார்கள் சொர்க்கத்திலே தரஜாக்கள் பல இருக்கும் மேற்கையும் நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ நட்சத்திரங்களை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்களோ அது போல சொர்க்கத்துடைய தரஜாக்களும் உயர்ந்து இருக்கும் அல்லா சுபகான அந்த சொர்க்கத்திலே வீடுகளை வைத்திருக்கிறான் அந்த சொர்க்கத்திலே மிக அழகான மாளிகைகளை வைத்திருக்கிறான் وابو بكر وعمر وابا بكر وعمر منهم يا ريرند بير

அல்லாஹுடைய தூதர் சல்லா ஒலிவர் செல்ல மேலும் சொன்னார்கள் அதே ஹதீஸ் தான் ஓ எனக்கு எனக்கு நபிமார்களுடைய சமுதாயங்கள் காட்டப்பட்டது சொர்க்கத்திலே அது அதிலே ஒரு நபி ஒரு மனிதரை அழைத்துச் சென்றார் இன்னொரு நபி ஐந்து நபர்களை அழைத்துச் சென்றார் இன்னொரு நபி இடத்திலே யாரும் இல்லை அவர் மட்டும் தனியாக நடந்து சென்றார் நான் கேட்டேன் ஜிபிரிலே ஜிபிரிலே சமூகம் எங்கே வந்து கொண்டிருக்கிறது அப்போது ஜிபிரில் ஒரு புறத்தை காட்டினார் மக்கள் அதிகமான எண்ணிக்கையில் இருந்தார்கள் ஜிபிரில் வசலாம் சொன்னார்கள் தூதரே உன்னுடைய சமுதாயம் எழுபதாயிரம் மக்கள் கேள்வி கணக்கில்லாமல் நுழைவார்கள் என்று அப்போது அல்லாவின் தூதர் அல்லாஹ் செல்லம் கேட்டார்கள் ஜிபிரிலே எதற்காக இந்த சிறப்பு என்று அல்லாவுடைய ஜிபிரி அலைவாசலாம் பதில் சொன்னார்கள் அவர்கள் குறிபார்க்க பார்க்க மாட்டார்கள் அவர்கள் கொலை செய்ய மாட்டார்கள் அவர்கள் சூனியத்தின் பக்கம் நெருங்க மாட்டார்கள் என்று